வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, மானூருக்கு இரண்டாவது முறையாக ஒரே கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடை கொடுத்துருக்கோம். கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட தலையீத்து கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருஞ்சவலையில் ஒரு அழகான மாடை வந்து எடுத்தாங்க. எடுக்கும்போது என்ன விஷயம் சொல்லிட்டு போனாங்கன்னா, இந்த மாடு நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட வந்து ஒரு மாடு கண்டிப்பாக பிடிப்போம்னு சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு அழகான மாடை செலக்ட் பண்ணாங்க. இந்த மாடு கரிஞ்சவலையில் இருக்கக்கூடிய மாடு. கடந்த முறை கொடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கொம்பில் இருக்கக்கூடிய மாடை கொடுத்தோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாத அழகான ஒரு மோட்டி பசு கொடுத்துருக்கோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொம்பு இல்லாத மாட்டுக்கு ரொம்ப கேட்டு டிமாண்டாக சொல்கிறதால நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட மாடுகள், கொம்பில்லாத மாடுகள், சூப்பர் சூப்பரான மாடுகள் வச்சுருக்கோம். அது மாதிரி கொம்பு டைப்பு மாடுகள் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் நம்ம பண்ணையில் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் 15 லிட்டர் கறவையிலேருந்து கிட்டத்தட்ட 25 லிட்டர் கறவை வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுகள் நம்மகிட்ட எப்போதுமே தாராளமாக இருக்கும். நீங்கள் மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை மாதிரி மாடுகளை வந்து நீங்கள் ரெகுலராக நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிங்க. மிக்க நன்றி.